ஆண்டவர் கூறுவது, இதோ நாள்கள் வருகின்றன. அப்போது நான் தாவீதுக்கு ஒரு நீதியுள்ள தளிர் தோன்ற செய்வேன். அவர் அரசராய் ஆட்சி செலுத்துவார். அவர் ஞானமுடன் செயல்படுவார். அவர் நாட்டில் நீதியையும் நேர்மையையும் நிலைநாட்டுவார். அவர்தம் நாள்களில் யூதா விடுதலை பெறும், இஸ்ரயேல் பாதுகாப்புடன் வாழும். யாவே சித்கேனூ, அதாவது ஆண்டவரே நமது நீதி என்னும் பெயரால் இந்நகர் அழைக்கப்படும். ஆதலால் ஆண்டவர் கூறுவது, இதோ நாள்கள் வருகின்றன. அப்போது எகிப்து நாட்டிலிருந்து இஸ்ரயேல் மக்களை அழைத்து வந்த வாழும் ஆண்டவர்மேல் ஆணை என்று எவரும் சொல்லார். மாறாக இஸ்ரயேல் குடும்ப மரபினர் தங்கள் சொந்த நாட்டில் வாழும்படி அவர்களை வடக்கு நாட்டிலிருந்தும் அவர்கள் துரத்தியடிக்கப்பட்டிருந்த அனைத்து நாடுகளிலிருந்தும் அழைத்து வந்த வாழும் ஆண்டவர் மேல் ஆணை என்று கூறுவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இந்த ஆண்டவரின் வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். நான் தாவீதுக்கு ஒரு நீதியுள்ள தளிர் தோன்றச் செய்வேன். அவர் நாட்டில் நீதியையும் நேர்மையையும் நிலைநாட்டுவார். இந்த வாக்குறுதி நமக்கு நம்பிக்கையை தருகிறது. நம் வாழ்வில் அநீதி அல்லது குழப்பம் நிலவும்போது இறைவன் தனது வழியில் நீதியை நிலைநாட்டுவார் என்று அவர் உறுதியளிக்கிறார். ஆண்டவரே நமது நீதி மைனஸ் ஆம் நாம் நம் சொந்த பலவீனங்களில் தடுமாறினாலும் ஆண்டவரே நம்மை தூய்மையாக்கி நேர்மையாக்குகிறார். நம்மை சிதறடித்த அனுபவங்கள் எதுவாக இருந்தாலும் அவர் நம்மை மீண்டும் தன்னிடமும் அவருடைய சமாதானத்திற்கும் அழைத்து வருவார். நாம் அவருடைய நீதியின் கீழ் வாழவும் அவருடைய வாக்குறுதிகளில் நம்பிக்கை வைக்கவும் இந்த தியானம் நம்மை அழைக்கட்டும். ஆண்டவரே, உம்முடைய நீதியால் எங்களை நிரப்ப வாரும். ஆமேன். இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.